எல்லாருக்கும் வணக்கம். நான் உம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதாவது ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் குறிப்பிடுகின்ற ராசிக்காரங்களில் பத்து பேருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? சப்போஸ் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, உங்கள் ஜாதகத்துக்கான பதில் கிடைக்கலன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களுடைய கேள்வி நீங்கள் குறிப்பிடலாம். நிச்சயமாக பத்து பேருக்கு நம்ம வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் உறுதியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில். மேலும் இது வந்து ஒரு சோதனை முயற்சியாக தான் இருக்குங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கலாம். இது எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம என்ன இதை பண்ணலாமா வேண்டாமா அல்லது இன்னும் நம்பர்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நம்ம போக போக வீடியோக்குடைய கமெண்ட்ஸுடைய அளவை பொறுத்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்போ சனியினுடைய தாக்கம், அதாவது விடிவு காலம் வாழ்க்கையில பிறக்கும், சனியுடைய தாக்கமானது குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோங்க. அதாவது பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் வரைக்கும் கும்பராசியில வருங்க. பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசியில இருக்குங்க. சரிங்களா? ஸோ இது புரட்டாதிக்கு உரிய ஒரு பலனா இந்த பலனானது இருக்கும். ஏன்னா ராசி மன்ற, அதாவது வான்வெளியில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கோடும் கிடையாது. சரிங்களா? ஒரு பரந்த ஆகாயம் தான் வானத்துல இருக்கும். நம்ம தான் வந்து ஒரு ராசி நட்சத்திரம் சொல்லிட்டு பிரிச்சு வச்சிருக்கோம். ஸோ அப்போ கிரகங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. சரிங்களா? அப்போ பயணிக்கின்ற நட்சத்திர பாதத்தினுடைய அடிப்படை, நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் வந்து அங்க பலன்களானது நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்கள், அதிகமான போராட்டங்களை பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று பூரட்டாதி, இன்னொன்னு உத்திரட்டாதி. சரிங்களா? என்னதான் சனி பகவான் கும்பத்துல பிறந்தவங்களுக்கு, அதாவது கும்பம் பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் இந்த விட்ட குறை தொட்ட குறையா பிரச்சனைகள் இருந்துதான் இருக்குங்க. சரிங்களா? அதிலும் குறிப்பா கடந்த காலங்கள்ல பார்க்கும்போது இந்த கும்பம் பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு மன அழுத்தங்கள், குழப்பங்கள், எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை, எதை எடுத்தாலும் ஒரு தோல்வி, வாழ்க்கையே வெறுத்து போகின்ற அளவுக்கு நிறைய கஷ்டங்கள், நிறைய போராட்டங்கள், குறிப்பா மன ரீதியான போராட்டங்கள் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. என் வாழ்க்கையில நான் இவ்வளவு கஷ்டமே பட்டது கிடையாது சார், அந்த அளவுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன அழுத்தங்கள், நான் தூங்கின நாட்கள் வந்து ரொம்ப அதிகம், கண்ணீர் விட்டு அழுவீங்க நைட்ல தூங்கும் போது. ஸோ அந்த அளவுக்கு உங்களே அறியாம கண்கள் இருந்து தண்ணீர் வரும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய சோகங்களை நிறைய பேர் வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? குறிப்பா சொல்ல போனா எதெடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் கூடுதலா இருக்கிறது. வேறு என்னதான் நம்ம செஞ்சாலும், எவ்வளவுதான் நம்ம உழைச்சாலும், நம்ம உழைத்த உழைப்பை வந்து யாரும் பாராட்ட மாட்டாங்க. நம்ம செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் வந்து பெருசா வந்து நோட் பண்ணி நீ சரியா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படியாக நிறைய வாழ்க்கையில ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் கடந்த காலங்களில் சனி பகவான் கொடுத்திருப்பார். நான் இன்னொன்னையும் சொல்றேன், சனியை மாதிரி வாழ்க்கையில, அதாவது வாழ்க்கையினுடைய உண்மையான பக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்குற கிரகம் வேற எதுவுமே கிடையாதுங்க. மற்ற ராகு குருலாம் கூட பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இன்பத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா சனி வந்து எப்படின்னா ஒரு மனிதனை வந்து பக்குவப்படுத்துவாருங்க. இந்தந்த மாதிரியான மக்கள் இந்த உலகத்துல இருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான நபர்களுடைய மத்தியில நீ வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கன்னு சொல்லிட்டு யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு அழகா சனி வந்து இந்த ஏழரை சனி அஷ்டம சனியில தான் வந்து படம் போட்டு காமிப்பார். சரிங்களா? அதாவது உங்களுடைய உறவுகள், உண்மையான உறவுகள் எது, உங்களுடைய எதிரிகள் யார், நண்பர்கள் யார், துரோகிகள் யாருன்னு சொல்லிட்டு யார் உங்களுக்கு உண்மையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அழகா படம் போட்டு காமிச்சிருப்பார் இந்த சனி பகவான். அப்போ கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தின் மூலமாக வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிய வைக்கிற கிரகம் தான் சனி. எல்லாருமே சனி வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சனியை மாதிரி ஒரு வாழ்க்கையினுடைய பாடத்தை கத்துக் கொடுக்குற கிரகம் வேற எதுவுமே கிடையாதுங்க. அதாவது கஷ்டத்தை கொடுத்து உங்களை வந்து உயர்த்த முயற்சி பாருங்க இந்த சனி. அது மட்டும் தெளிவா நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து கொடுக்கிற கஷ்டங்கள் வந்து ஏழு சனி முடிகின்ற காலகட்டங்கள்ல கொடுத்த கஷ்டத்தை விட இரட்டிப்பான நன்மைகளை கண்டிப்பா வாழ்க்கையில கொடுத்து தான் அந்த சனி பகவான் போவார். ஸோ அப்போ பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சனியுடைய தாக்கங்கள், சரிங்களா, எழுபது சதவீதத்துக்கு மேல, அதாவது நூத்துல முழுமையா குறையாதுங்க. ஏழரை சனி முழுமையா முடியறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகும். ஸோ ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது சதவீதம் உங்களுடைய பிரச்சனைகள், குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் குறையும், சரிங்களா? எப்ப குறையும் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆயிட்டாருங்க. அதாவது கும்பராசி பூரட்டாதி மூன்றாம் பாதத்தை விட்டு புரட்டாதி நான்காம் பாதத்துக்குள்ள நுழைஞ்சிட்டார், சரிங்களா? ஸோ இன்னைக்கு தேதியில சனி பகவான் உத்திரட்டாதி, அதாவது புரட்டாதியை விட்டு உத்திரட்டாதிக்குள்ள போயிட்டாருங்க. என்னதான் நட்சத்திரத்தை விட்டு அவர் வந்து பெயர்ச்சி ஆனாலும் கூட எப்பவுமே இந்த ஏழரை சனியில கடுமையான காலகட்டங்கள் எப்ப அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம சனி, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் கடைசி ரெண்டரை வருஷத்துக்கு நடுவுடைய மத்திய பகுதின்னு சொல்லப்படுற அந்த காலகட்டம் தான் வந்து அதிகமான கஷ்டங்களை கொடுக்கும் வாழ்க்கையில. ஜென்ம ராசிய சனி பகவான் கடக்கின்ற காலகட்டங்கள் தான் கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ ஜென்ம ராசியினுடைய இன்னும் கொஞ்சம் டீப்பா உள்ள போனா ஜென்ம நட்சத்திரத்துக்குள்ள சனி பகவான் பயணிக்கின்ற காலகட்டங்கள் நமக்கு ரொம்ப சவால்கள் அதிகமா கொடுக்கும், பிரச்சனையை அதிகமா கொடுக்கும். ஏன்னா ஒரு இருள் கிரகம் உங்க நட்சத்திரத்தின் மேல பயணிக்க, ஜென்ம நட்சத்திரத்தின் மேல பயணிக்கும் போது நீங்க மன ரீதியாகவும், ஏன்னா சந்திரன் அப்படின்றவர் ஒரு மனோகாரகன், சரிங்களா? மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, அந்த கிரகத்தினுடைய ஆளுமையின் கீழே வந்துடுறீங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி கடுமையான கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இப்ப உத்திரட்டாதிக்குள்ள சனி பகவான் வந்து இருந்தாலும் கூட அவர் வக்ரம் பெற்ற அமைப்புல பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் பூரட்டாதியை நோக்கி வந்துட்டு இருக்கார். சரிங்களா? அப்போ செப்டம்பர் அக்டோபர் காலகட்டங்கள்ல அவர் வந்து பூரட்டாதிக்குள்ள நுழைவார். ஸோ அப்படி நுழையும் போது என்ன ஆகும்னா மீண்டும் கஷ்டங்கள் மெல்ல மெல்ல அதிகமாகும் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன ஆகும், இந்த பிரச்சனை எல்லாம் எப்ப முழுமையா உங்களை விட்டு விலகும் குறையும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகுதான் இந்த ஏழரை சனியினுடைய அந்த ஜென்ம சனியினுடைய ஜென்ம நட்சத்திரத்தை விட்டு முழுமையா பூரட்டாதியை விட்டு சனி பகவான் விலகுறார். ஸோ அதன் பிறகுதான் உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு வளர்ச்சி, ஒரு ஏற்றமானது ஆரம்பிக்கும். ஆனாலும் ஒரு முப்பது சதவிகிதம் ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ன்றது இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் எழுபது சதவீதம் நன்மைகள் நடக்கும், மாற்றங்கள் வரும். சரிங்களா? ஏற்றங்கள் வரும். அதனால தைரியமா இருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் கூடிய விரைவில் வரப்போகுதுங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில எழுபது சதவீதம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். பிரச்சனைகள், அதாவது பிரச்சனை குறையுங்க, அதுதான் விஷயங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத தன்மை, எடுத்த காரியத்துல இருந்த தோல்விகள், திருமண முயற்சிகள் இருந்த தோல்விகள், தடைகள் எல்லாமே விலகும். நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.